கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் கூட கர்த்தர் தாமே இந்த அதிகாலை 5 மணி ஜெபத்தை கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா, ஆமென். Kirubai Jesus Ministries முகாந்திரம் இந்த 5 மணி ஜெபத்தை தேவ சமூகத்தில் நாங்கள் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. இந்த நாளில் கூட தேவன் தாமே இந்த 5 மணி ஜெபத்தில் தேவன் நம்ம அசைவாடும்படியாய் கர்த்தர் தாமே எனக்கு பெரிய ஒரு மிராக்களை 11ஆம் நாள் ஆமென் 5 மணி ஜெபத்தில் கர்த்தர் ஒரு பெரிய அற்புதத்தை நம்ம வாழ்க்கையில் செய்யும்படியாக, ஹல்லேலூயா, கர்த்தருடைய மகிமையை உணரும்படி நீங்கள் எல்லாம் ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க. தேவன் இந்த 5 மணி ஜெபத்தை கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து, ஆமென், ஒவ்வொருவரையும் பலப்படுத்தி சகாயம் செய்து நீதியின் பாதையினால் நம்மை நடத்தும்படியாக கர்த்தருடைய சமூகத்தில் எல்லாரும் இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தையின்படி ஆண்டவர் என்ன சொல்கிறார் என்றால், ஆமென், நான் உனக்கு துணை நிற்கிறேன். ஏசாயா 41:11. அல்லேலூயா. ஆமென். 41:11 வசனம் சொல்கிறது, நான் உனக்கு துணை நிற்கிறேன். இந்த நாளில் கூட கர்த்தருடைய அற்புத கரம் இந்த நாளில் நம்ம மத்தியில் கடந்து வந்திருக்கு. ஆமென். எல்லாரும் அநேகர் என்ன பண்ணுறீங்க, அதிகாலையில் எழுந்து ஜெபிக்கும் போது கர்த்தர் நமக்கு துணையாக இருக்கிறார் என்ற ஒரு விசுவாசத்தோடு நம்ம ஜெபிக்கலாம். அது மாத்திரம் இல்லை, 11ஆம் நாள் ஜெபத்தில் தேவன் அநேகருக்கு அற்புதங்களை செய்யும்படியாக தரிசனங்களை கொடுப்பார். அபிஷேகத்தினால் நம்மை நடத்துவார். ஹல்லேலூயா. ஆவியானவருடைய வார்த்தையின்படி என்ன சொல்றார் ஆண்டவர், நான் உனக்கு துணை நிற்கிறேன். ஹல்லேலூயா. ஏசாயா 41:11. ஆண்டவர் நமக்கு துணை நிற்கிறார் என்ற ஒரு விசுவாசத்தோட இந்த அதிகாலை ஜெபத்தில் நீங்கள் எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறீங்க. ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே பலப்படுத்தி சகாயம் செய்து நமக்கு உதவி செய்கிறபடியால் கர்த்தரை நான் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவ நாமம் ஒன்று மகிமைப்படட்டும். இந்த நாளில் கர்த்தருடைய வார்த்தையின்படி கர்த்தர் நமக்கு அற்புதங்களை செய்வாராக. ஆவியாண்ட வலதுகரம் நம்ம தாங்கட்டும். ஆவியாண்ட அற்புத கரத்தினால் நம்மை நடத்துவாராக. இந்த நாளில் கூட தேவ மகிமையை காணத்தக்கதாக 5 மணி ப்ரேயரில் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நம்மளோட இணைந்து ஜெபிக்கிறவங்க யூடியூப் சேனல் மூலியமாக பார்த்து ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் தாமே 60 100 1000 ஆசீர்வதிப்பாராக.